அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் துலா ராசியிலிருந்து கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசிக்குள்ள நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா கார்த்திகை பத்தாம் தேதி சுக்கிர பகவான் துலாத்திலிருந்து விருச்சகத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி பயிற்சி ஆகும் போதுல என்னென்ன மாற்றங்கள் பொதுவா நிகழும்னு பார்த்தோம்னா, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பேசியிருப்போம் ஐடி செக்டர் விழுகிறத பத்தியும், அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரனால ஐடி செக்டர் நல்லா வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பத்தியும். இப்ப இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா போகும். இப்ப வேலை இல்லா திண்டாட்டம், வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கொடுக்கும் சூழ்நிலைக்கு வருது. திரும்பவும் அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் அப்கிரேட் ஆகும். ஏன்னா சுக்கிரன் தான் கம்ப்யூட்டர். அந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சவங்க அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் அதிகப்படியான வேலைகளை கொடுக்கிற சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியா இந்தியா மிகப்பெரிய லெவல்ல போகும். இது எப்படின்னா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலே ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு சந்தை, ஏதோ ஒரு தாக்கம், இந்த அமைப்புகளாலே பொருளாதார ரீதியா முன்னிலையில இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் விருச்சகத்துக்குள்ள வரும்போதிலே, விருச்சகம் யாரோட ராசி, மோடியோட ராசி அப்படிங்கும் போதுல அந்த அமைப்பின்படி இவர் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சரி, நாட்டின் தலைவர் வந்து எடுத்த முடிவுகளும் அனைத்தும் சரி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து மிகப்பெரிய லெவல்ல கொண்டு வரும். அவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் கார்த்திகை பத்துக்கு மேல அந்த நாட்டின் வளர்ச்சி கடுமையா இருக்கும், பெரிய லெவல்ல இருக்கும். என்னன்னு சொல்ல போனா பொருளாதார ரீதியா மிகப்பெரிய உயரத்தை தொடும் அப்படிங்கிறதே சொல்லலாம். அதே மாதிரி போர் அமைப்புகளாலதான் இந்த பொருள், அதாவது போரோ சண்டையோ இல்ல கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதோ ஒண்ணு, ஒரு ஒரு இக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம குறை சொல்ற மாதிரி இருக்கும். அந்த குறையாலதான் இத்தனை நாள் நம்ம அதை குறையாவே நினைச்சிருப்போம். அந்த குறைகளாலே இவ்வளவு தூரம் வளர்ச்சி நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத பேசுற மாதிரியும் சொல்ற சூழ்நிலை வரும். அதே மாதிரி உம் பழங்கால கட்டிடங்கள், பழைய கட்டிடங்கள், பழங்கால கோயில்கள், இன்னும் வெளியில தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வெளியில வரும். காரணம் என்ன, குரு வக்ரமாயி மிதுனத்துல இருக்கும் போதுல காற்று ராசியில குரு வர்றாரு வக்ரமாயி கார்த்திகை மாசத்துல. அப்படிங்கும் போதுல கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் கூட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையில கண்ணுக்கு தெரிகிற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆச்சரியங்களான விஷயங்களும் நடக்கும். சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப பாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி என்பர்களே, ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம். இந்த அமைப்பு வந்து சுக்கிரன் பத்தாம் இடத்துல நிஷ்பலம் அடைகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சோ நிஷ்பலம் அடைகிறாருங்கும் போதிலே ஏதோ ஒரு நீச்ச நிலையை அங்க அடைகிறாரு அப்படிங்கறதான் கணக்குல நம்ம எடுத்துக்கணும். அப்படி பத்தாம் இடத்துல சுக்கிரன் வரும்போதில தொழிலா இருக்கும் போது இல்ல, இந்த பியூட்டி பார்லர், கலை சம்பந்த துறை இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு இயற்கையாவே பத்தாம் இடத்துல சுக்கிரன் வந்ததுனால அவங்க அந்த தொழிலை தான் பார்க்கணும். அதனால அதுதான் வருமானம் பண்ணணுங்கிற அமைப்பு வந்ததுனால அவங்களுக்கு பாதிக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே பிற தொழில் செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்படும், தொழிலால் விரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகும். பொதுவா வருமானம் ரீதியா சம்பாத்திய ரீதியா இருக்கிறவங்களுக்கு அனாவசிய செலவுகளும் ஒர்க் ப்ரெஷரும், வேலை பார்க்குற இடத்துல தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது பேச்சுவார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்வதால் வரக்கூடிய பிரச்சனைகளும் இயற்கையாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் ராசிக்கு நாலு ஒன்பதுக்குரியவருங்கிறனால தாயாரோட உடல்நிலை, தந்தையாரோட உடல்நிலையெல்லாம் பாதிப்பு ஏற்படாது. அதே மாதிரி தந்தைக்கு இந்த காலகட்டத்துல வருமானம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள, அதாவது உங்க குடும்பத்துல இல்ல, தந்தைக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுறது, அதாவது உடல் பாதிப்பு இல்ல, மூன்றாம் நபர்களால். இப்ப ஒண்ணும் இல்ல, சித்தப்பா வந்து உங்க அப்பாவோட சண்டை போடுறது, இல்ல அத்தை வந்து உங்க அப்பாவோட சண்டை, அவங்களோட அண்ணன் தம்பி உறவுகளுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு பிரச்சனை ஆகுறது, அது உங்களை பாதிக்கிறது. இந்த மாதிரி அமைப்புகள் வரும். அவரோட உட அவரோட உடல்நிலை பாதிக்கப்படும் சொல்லல, அவங்களோட உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால ஏற்படுற பாதிப்பு உங்களை பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கும்பராசி அன்பர்களுக்கு ராசிக்கு பத்துல சுக்கிரன் வருது. வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் உல்லாசம் சல்லாச பயணம்லாம் செல்ற மாதிரி இருக்கும். அதாவது இப்ப அவுட்டிங் போறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதாவது இப்ப ஏதாவது ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா, இப்ப பொதுவாக ஐடி செக்டரை பொறுத்தவரை இதெல்லாம் சாதாரணமா இருக்கும். ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஏதாவது ஒரு வெளியில அவுட்டிங் மாதிரி போயிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த அமைப்பு கொஞ்சம் ஜாலியா இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். உங்க கிட்ட கையில காசு இருக்கு, காசு இல்லைங்கிறது இல்லை. ஆனா நீங்க வெளியில போறதுக்கான ஏற்பாடுகள், கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஊரை சுத்தி பார்த்துட்டு வர மாதிரி அமைப்புகள், உல்லாச பயணம் போயிட்டு வர மாதிரி அமைப்புகள் ஏற்படும். யாருக்கு தெரியும், நிறைய பேர் சபரிமலைக்கு மாலை போட்டு கூட போயிட்டு வருவீங்க இந்த கார்த்திகை மாசத்துல. கார்த்திகை முடியல தான் எல்லாரும் மாலை போட்டு போவாங்க. ஆஹ் அப்படிங்கும்போது கார்த்திகை பத்துக்கு அப்புறம் வருதுங்கும் போதுல அந்த கார்த்திகைக்குள்ள சுக்கிரன் இருக்கும் போதுல, விருச்சகத்துக்குள்ள சுக்கிரன் இருக்கும் போதே இந்த மாதிரி மலை பயணங்கள் ஏறி போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்த்துக்கோங்க. மொத்தத்துல ஏதோ ஒரு ரூபத்துல வெளியில உல்லாசமா ஜாலியா சுத்திட்டு வர்ற அமைப்புகள்லாம் இருக்கு. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு வந்து பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் அதை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி அங்க இருக்கிற நண்பர்கள் உள்ள உதவிகள் ஒத்தாசைகள் கிடைக்கும். அதே மாதிரி பெண் தோழிகளால் ஒரு ஆதாயம் ஏற்படும். அதாவது ஆஹ் வேலையில அவங்க வந்து உங்களோட பகிர்ந்துக்கிற மாதிரியோ, இல்லை வேற ஏதோ உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தால் அதை அவங்க வந்து எனக்கு தான் இந்த மாதிரி இருக்கு, நான் உனக்கு இதை ஷேர் பண்றேன் அப்படிங்கிற ஒரு தன்மையில, இப்போ மணி ரிலேட்டட் ப்ராப்ளமாவே இருந்தாலும் உங்களோட தோழர்களோட தோழிகள் இந்த காலகட்டத்துல நல்ல முறையில பணம் உதவி கொடுத்து உங்களை காப்பாற்றி விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். திருமண அமைப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பத்தி இப்போதைக்கு பேச வேண்டாம்.
இல்ல எனக்கு இந்த காலகட்டத்துல திருமண அமைப்பு வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா ஜனனகால ஜாதகத்தை ஆய்வுக்கு பார்த்துக்கோங்க. நல்ல முறையில தசாபுத்தி நடக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல திருமண பேச்சை பேசுங்க. இல்லாட்டி தேவையில்லாத மனச்சங்கட்டங்களோ மனஸ்தாபங்களோ ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படும், அதுல எந்த குறையும் இல்லை. திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான் பாதிப்பா இருக்கே ஒழிய திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதில் எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறார் ஒரு பத்து நாளைக்கு. இந்த அமைப்பு வந்து தேவையில்லாத வீண் உறவுகளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். தேவையில்லாத வீண் உறவுகளைங்கும் போதே நீங்க புரிஞ்சுக்கணும். காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ இல்ல வெளியில நண்பர்கள், இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தோழிகள் உதவுவாங்கன்ட்டு அவங்க அந்த தோழிகள் உதவுறதுனால நீங்க அவங்களோட பேசி வீட்டுக்கு கூட்டு வரதுனாலயோ தேவையில்லாத புரிதல்கள் ஏற்பட்டு அனாவசியமான காசிப்ஸ் வதந்திகள் உங்கள் பேர் பரவப்பட்டு மனசங்கட்டம் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ ரொம்ப ரொம்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் உதவி பண்றாங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட இமேஜ் டேமேஜ் ஆகாம நீங்க தான் பாத்துக்கணும். உங்களால ஒரு வதந்திகள் அவங்க மேல கிரியேட் ஆகி அவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உல்லாச பயணங்கள் போகும்போதெல்லாம் ரொம்ப கண்ட்ரோலா போயிட்டு வரணும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத சொல்றேன். ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு வக்ரமாவதும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாய் இணைவதும் ஒரு வகையில மூன்றாவது நபர்களால் பல எதிர்பார்த்தினால் பல பிரச்சனைகள் வரதுக்கு இயல்பு தான். ஆனா இதை வந்து பிரச்சனையா நீங்க பார்க்க மாட்டீங்க, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி இந்த புரிதல் உள்ள மனிதர்கள் பண்ண பேசுவாங்கல்ல, இது ஜஸ்ட் டைம் பாஸ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போற அமைப்புகள்ல கொண்டு வரும். ஸோ எல்லாத்தையும் பக்குவமா ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரிங்களா? தாயாரோட உடல்நிலை தந்தையாரோட உடல்நிலை நல்ல முறையில சீரா இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வேண்டியதை ஹோம் அப்ளையன்சஸோ இல்லை அவங்களுக்கு தேவையான சுக சௌகரியத்தையோ நீங்க பண்ணி கொடுப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஏதாவது ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா வாங்கி கொடுப்பீங்க. ஹோம் அப்ளையன்சஸ் ரிலேட்டட்ல கண்டிப்பா வாங்கி கொடுப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அவங்க சுக சௌகரியத்துக்காண்டி நீங்க இந்த காலகட்டத்துல செலவு பண்ணுவீங்க. அதாவது உங்களுக்கு சுக சௌகரியத்துக்கு நீங்க செலவு பண்ணுவீங்களா செலவு பண்ண மாட்டீங்களாங்கிறது ரெண்டாவது விஷயம். அவங்க ஹாப்பியா இருக்கிறதுக்கு நீங்க செலவு பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி மனைவியார் சில சமயம் வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டு வம்பு பண்ணுவாங்க. அங்கே முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருங்க. அமைதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வகையிலையும் மைனஸ் இருக்காது, லாபத்தை நோக்கி மட்டுமே போய்கிட்டு இருப்பீங்க. ஒருவேளை உங்களோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ண கத்துக்காம இருந்தீங்கன்னா அதனால உங்களுக்கு மைனஸ் தான். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த அமைப்பு ஆஹ் இந்த எல்லா தப்பையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நீங்க ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க.
வேலை பார்க்குற இடத்துல ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எதிர்பார்ப்பு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல தே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள உறவு தான் வரும். அதனால குடும்பத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். ஸோ வேலை பார்க்குற இடத்துல வேலையை மட்டும் பார்த்தா கரெக்டா இருக்கும். வேலை இல்லாத மற்ற வேலைகளை பார்த்தீங்கன்னா தேவையில்லாத குடும்ப சிக்கல்கள் எடு ஏற்படுற மாதிரி இப்ப இல்லை, ஆனா பின்னாடி வரும். ரெண்டாம் அதிபதி குரு வக்ரமா இருக்கார், ராசிக்கு ஆறுல இருக்கார். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துக்கு வருவார். இப்படி வரும்போதுல குழந்தைகளாலேயோ இல்ல குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ இல்ல காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனை வரும். ஸோ திருவாதிரை சாரி சதய நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் இந்த காலகட்டத்துல. எல்லா அதாவது எச்சரிக்கைன்னா நீங்க வந்து அதை ஜாலின்னு எடுத்துக்கிட்டா ஜாலி, எச்சரிக்கைன்னு எடுத்துக்கிட்டா எச்சரிக்கை. பொதுவா பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களிடம் கொஞ்சம் கவனமா இருங்கன்னு நான் சொல்லுவேன். காரணம் என்ன, ஆண்கள் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க, பெண்களுக்கு தான் எல்லா ப்ராப்ளமும். இந்த சமூகம் வந்து பெண்களிடம் தப்பாவே பேசும். அதே மாதிரி நீங்க லேட் நைட் ஒர்க் பண்றவங்களா இருந்தா கொஞ்சம் கவனமா இருங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி லேட் நைட் ஒர்க் பண்ணும் போதுல தேவையில்லாத ஒர்க் ப்ரெஷர் ஏற்பட்டு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி எல்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களோட அதிக அளவு ஆசையை உங்களை சம்பாதிக்க வைக்கும். அது சம்பாதிக்க வைக்கிறதே தேவையில்லாத மன உளைச்சலுக்கோ இல்லை தேவையில்லாத ஆடம்பரத்திற்கோ தேவையில்லாத விஷயங்களுக்கோ எதுவுமே தவறில்லை இந்த உலகத்துல. நம் தேவையை நிறைவேற்றுவது என்றால் அது அனைத்தும் சரி அப்படிங்கிற ஒரு புரிதலுக்குள்ள போயிருவீங்க. சமூக அதாவது ராகுவோட கட்டுப்பாட்டுக்குள்ள பரிபூரணமா சுவாதி நட்சத்திர சதய நட்சத்திரக்காரர்கள் பரிபூரணமா இந்த காலகட்டத்துல ராகுவோட கட்டுக்கத்துக்கு கட்டத்துக்குள்ள போயிருவீங்க. கட்டுக்குள்ள போய் அந்த ராகுவாவே பரிபூரணமா மாறிடுவீங்க. எதையும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். அதாவது வெஸ்டர்ன் ஸ்டைலுக்கு நீங்க மாறுவீங்க அப்படிங்கறதுதான் லிவிங் ரிலேஷன்ஷிப். இந்த மாதிரி ரிலேஷன்லாம் சாதாரணமா நீங்க பண்ணுவீங்க. ஸோ முடிவெடுக்க எடுப்பதற்கு முன் கவனமா இருக்கிறது நல்லது, சரிங்களா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரமா இருக்கார். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. உடலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வேலையை பத்தியோ தொழிலை பத்தியோ குடும்பத்தை பத்தியோ வருமானத்தை பத்தியோ அதை பண்ணணுமே ஃபீஸ் கட்டணுமே அப்படி இப்படி எதை பத்தியும் நினைக்க வேண்டாம். எதை பத்தியும் நினைக்காம அப்புறம் எப்படி சார் குடும்பத்தை வாழ்றது? நீ நியாய நீ உங்களோட கேள்வி நியாயம்தான். உங்களோட உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உடம்பு நல்லா இருந்தாவே எல்லாமே நல்லா இருக்கும். மனசு நல்லா இருந்தாவே நல்லா எல்லாமே நல்லா இருக்கும். தூக்கத்தை தொலைச்சிட்டு நிப்பீங்க, தூக்கம் வராம கஷ்டப்படுவீங்க. ஸோ கரெக்டா நீங்க இந்த காலகட்டத்துல தூங்காம, அதாவது தூங்க வேண்டிய நேரத்துல தூங்கணும். தூங்க வேண்டிய நேரத்துல அதை பண்ணணும் இதை பண்ணணும் யோசிக்கிறனால ஏதாவது மாறுதல் ஏற்படுமா? வேலை பார்க்க வேண்டிய நேரத்துல வேலை பார்க்கணும், ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரத்துல ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இயல்பு இருக்கு. அந்த ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரத்துல ரெஸ்ட் எடுக்க கத்துக்கங்க, சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் வராது. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டாலும் உற்றார் உறவினர்கள் ஏதாவது தேவையில்லாம விஷயங்களை பழைய விஷயங்களை பேசி உங்களை சிரிக்க வைக்கிறேங்கிற பேர்ல சங்கடப்படுத்தினாலும் அதை எப்படி சமாளிச்சு பேலன்ஸ் பண்ணணுமோ அப்படியெல்லாம் பேலன்ஸ் பண்ணுங்க, சரிங்களா? அதே மாதிரி பத்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் செவ்வாயால தந்தையாரால் ஒரு ஆதாயம் ஏற்படும், ஒரு இழப்பும் ஏற்படும், ரெண்டுமே நடக்கும். ஸோ தந்தை வழி உறவினர்கள், தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி எதிர்பாலின சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல உங்களுக்கும் இந்த ராகு ராசியில இருப்பதனாலும் குரு வக்ரமா இருப்பதனாலும் ஆஹ் ராகுவாக குருவாக இருக்க வேண்டிய நீங்களே ராகுவாக, அதாவது இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல வாழ்ற மனநிலை உங்களுக்கு வந்துடும். எதையும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம், ஆஹ் வெளியில தெரியாம பண்ணா எல்லாமே சரிதான் அப்படிங்கிற கணக்குல நீங்க உங்களோட மனநிலை மாறும். அந்தந்த வயதுக்கு தகுந்தாற்போல் அந்தந்த தவறுகளை நீங்க செய்யறதுக்கான சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ தப்பு செஞ்சுட்டு தப்பு பண்ணிட்டோமேன்னு வருறதோட தவறை செய்யாம அமைதியா இருந்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.